ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நீங்கள் ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா ஜோதிடர் உடனே பஞ்சாங்கத்தை எடுத்து விடுவார். பஞ்சாங்கம் என்பது என்ன? பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். நாள், திதி, வாரம், யோகம், நாமகரணம், இது ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்ச அங்கம். பஞ்ச அங்கம் என்பது பஞ்சாங்கம் என்று மருவி நாம் அழைக்க அழைத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு திருமண நாள் குறிக்கணும், புதுமனை புகு விழாவுக்கு நாள் குறிக்கணும், ஒரு பெயர் சூட்டு விழா நாமகரணம் நாள் குறிக்கணும் அப்படின்னா உடனே ஜோசியர்கிட்ட போவீங்க. அந்த ஜோதிடர் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கி எடுத்து வைத்து நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாம யோகங்களை பார்த்து இந்த நாளில், இந்த தேதியில், இந்த நட்சத்திரத்தில், இந்த கரணத்தில், இந்த நாம யோகத்தில் நீங்கள் சுபமங்கல நிகழ்ச்சி நடத்தினால் வாழ்க்கையில் வளத்தை பெறலாம் அப்படின்னு குறித்து கொடுப்பார். ஆக பஞ்ச அங்கங்களிலே இந்த ஐந்து இடம் இடம்பெறுகிறது. நட்சத்திரம் இருபத்தி ஏழு, அசுபதி முதல் ரேவதி வரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை போலவே நாம யோகமும் இருபத்தி ஏழு உண்டு. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதியில் முடிகிறது. ஆக இருபத்தி ஏழு நாம யோகங்களை உள்ளடக்கியது. இதில் ஆறு நாம யோகங்களை நாம் பார்த்துவிட்டோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஏழாவது நாம யோகம், சுகர்மம் நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுகர்ம நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகம். நாம யோகங்கள் இருபத்தி ஏழு, அதில் ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரித்திருக்கிறார்கள். சுப நாம யோகம், மத்திம நாம யோகம், அதம நாம யோகம். இப்ப சுகர்மம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது நாமம் ஒரு சுப நாமம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த சுப நாமத்தில் பிறந்தவர்கள் அதிக புத்திசாலிகள் என்றே சொல்லலாம், அதிமேதை மேதைகள் என்றே சொல்லிவிடலாம், இரக்க குணம் படைத்தவர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். இந்திரனின் வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் வளங்களை பெறலாம். பூர்வ புண்ணிய பலன்கள் இவர்களுக்கு வந்து சேரும். இந்த சுகர்ம நாம யோகத்தின் அதாவது யோகி யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான் சித்திர நட்சத்திர காலில் இருந்தா, சித்திரை என்பது அவருடைய சொந்த நட்சத்திரம். அதாவது மிருகசீரிடம், சித்திரம், அவிட்டம், இது மூன்றும் செவ்வாயின் நட்சத்திரங்கள். இந்த சித்திர நட்சத்திர காலில் செவ்வாய் நின்று விட்டால் சுகர்ம நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அதி யோகத்தை பெற்று வருவார்கள். அதுதான் யோகி. அவயோகி என்றால் அசுபதி நட்சத்திரம், கேதுவின் சாரம். கேது இவர்களுக்கு அவயோகியாக வருகிறார். அசுபதி நட்சத்திர காலில் நின்றுட்டா இவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை யோகங்களை கொடுப்பதில் சற்று பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லலாம். இப்போ சுகர்ம நாம யோகத்தில் ஒருத்தங்க பிறந்துட்டாங்க, யோகசாலிகள்னு சொன்னேன். இவர்கள் செண்பக பூவால் முருகனை வழிபட்டு வந்தால் யோகங்கள் அதிக அளவில் பெற்றுவிடலாம். இவர்கள் வாழும் பகுதியில் செல்வாக்கு சொல்வாக்கு உடையவர்கள். தெய்வ காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடியவர்கள் இந்த சுகர்ம நாம யோகத்தில் பிறந்தவர்கள். செவ்வாய் வலுப்பெற்றால் யோக பலனை பெறலாம். செவ்வாய் ஐந்து ஒன்பது ஏழில் நின்று விட்டால், அதுவும் சித்திரை நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திர காலில் நின்றுட்டால் யோகமோ யோகம். மாறாக கேது பகவான் அதாவது சுகத்தன்மை பெற்ற இடத்தில் இருந்து விட்டால் சுகத்தை பெறுவதில் தாமதமாகும். கேது பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைய வேண்டும். மறைந்தால் இவர்களுக்கு யோகம். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். இந்த கேது ராசி லக்கணத்தை பார்த்தால் யோகத்தை கொடுப்பதை தடுத்து விடுவார். இதைத்தான் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். கேது திசை நடக்கும் காலங்களில் கொள்ளு அவித்து குதிரைக்கு கொடுத்து வந்தால் நமக்கு வரக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து விடலாம், கெடுபலன்களை தவிர்த்து விடுவார். படிக்கும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்புக்கு, பேனா, பென்சில், அவர்களுக்கு படிப்பு செலவிற்கு படிப்பு செலவிற்காக உதவுவது, இது போன்ற நல்ல காரியங்களை செய்து வந்தால் இந்த சுகர்ம நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார். அப்ப சுகர்ம நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகமே.
செவ்வாய் பகவான் மேசத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும், கடகத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும், விருச்சகத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும், மகரத்தில் உச்சகதியில் இருந்தாலும் சுகர்ம நாம யோகத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு செவ்வாய் பகவான் அள்ளி கொடுத்து விடுவார். செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் ஓரையிலே, அதாவது தோரம் பருப்பிலான பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக அம்மனுக்கு படைத்து பின் தானம் பண்ணினால் இவர்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக சும சுகர்ம நாமயோகம் என்பது ஒரு அதி யோகத்தை செய்யக்கூடிய நாமம். இவங்க பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக போயிட்டுருப்பாங்க. காசி ராமேஸ்வரம் அப்படின்னு புண்ணிய தலங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா தனியாக போவாங்க. கல்யாணம் ஆகியிருந்தால் தம்பதி சகிதமாக போய் கடலில் நீரி நீராடி, நதியிலே நீராடி தங்களது பாவங்களை தொலைத்து நற்கதி அடைவார்கள். கோயில் கோயிலாக போயிட்டுருப்பாங்க. இதுதான் உங்களுடைய வேலை. ஆக சுகர்ம சுகர்ம நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகம். இந்த சுகர்ம நாக நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் செல்வாக்கு படைத்தவர்களாக இருப்பார்கள். அரசியல் செல்வாக்கு, ஆன்மீக செல்வாக்கு எல்லாம் இருக்கும். இவர்கள் ஒரு யோகசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ்க்கையை நடத்துவார்கள் இந்த சுகர்ம நாம யோகத்தில் பிறந்தவர்கள். ஆக நீங்கள் சுகர்ம நாம யோகத்தில் பிறந்திருக்கிறீர்களா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் குடும்பகா திசை அப்படின்னு போட்டு அதில் வந்து சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம், இந்த நாம யோகம் விஸ்கம்பம் முதல் வைதிருதி வரைய இந்த நாமயோகம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் சுகர்ம நாமயோகமா என்று தெளிவாக பார்த்து சுகர்ம நாம யோகத்தில் பிறந்து செவ்வாய் பகவான் வலுப்பெற்றால் அதிர்ஷ்டத்தை அடைவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் கிளி இப்போது கிளிக் பண்ணினால் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.